Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி தக்காளி கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். இது சேலம் சைடில் இந்த மாதிரி தான் கடைவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அந்த மண் சட்டியில் கடைஞ்சி சாப்பிடுவாங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தக்காளி சீசன் தான், அதனால் தக்காளியும் கத்திரிக்காயும் சேர்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்ன பொருள்னு நான் அளவு சொல்லிடுறேன். 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 5 தக்காளி 4 கத்திரிக்காய், 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணல, கடைசியாக கட் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா கலர் மாறிடும். சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு 50 ml கொஞ்சம் அதிகமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடணும். அரை டீஸ்பூன் கடுகு போட்டதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு அந்த பருப்பு நிறம் மாறுற அளவுக்கு விட்டுருங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 2-3 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக வரமிளகாய் சேர்த்து தான் செய்யணும், ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். வரமிளகாய் நிறம் மாறணும், ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 10 பல் பூண்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. பூண்டை வந்து வதக்கக்கூடாது, ஏன்னா அந்த ஃப்ளேவர் மாறி போயிடும், டேஸ்ட்டும் மாறும். அதனால கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வதக்கலாம், பதமாக வதக்கணும். இது வந்து ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் வதக்கங்க. இதே மெத்தடில் நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம், இதுவும் அருமையாக இருக்கும். ஆனால் மண் பாத்திரத்தில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சால் மண் பாத்திரத்தில் செய்யுங்க, இல்லை டைம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் குக்கர்லேயே ஒரு 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக தயாராகிரும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சுங்க. அதுக்கப்புறமா 4 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருந்தேன், அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். கத்திரிக்காய் கடைசியாக கட் பண்ணால் தான் அந்த கலர் மாறாது, அதனால் கடைசியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு சும்மா லைட்டாக இந்த மாதிரி கிளறிக்கோங்க. அவ்வளோதான், அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்குறோம். வரமிளகாய் ஒரு 3, மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். இது உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து குறைச்சிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவோம், அதனால காரம் உங்களோட அளவு தான். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நான் வந்து அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிறேன். 1 நிமிஷத்துக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற 5 தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க.
ஒரு பாதி அளவுக்கு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வைக்கணும். ஃபுல்லாகவே வதக்கினாலும் சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துருக்குறேன். பத்தலைன்னா கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளி வந்து ஒரு பாதி அளவு நல்லா வதக்கணும். ஃபுல்லாக வதக்கினோம்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் பாதி அளவு மட்டும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. குக்கர்லேயும் இதே மெத்தட்லேயே செய்யுங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ கண்டிப்பாக இது கூட பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து வேணும். அதனால் ஒரு பச்சை மிளகா நான் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி சேர்க்க தேவையில்ல. இது மண் பாத்திரத்தில் வந்து தண்ணி உரியும். அதனால் ஒரு 150 ml போல் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ கலந்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நமக்கு வெந்து வந்துடும். குக்கரில் வச்சிங்கன்னா 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மத்து வச்சு மெதுவாக நல்லா கடைஞ்சிக்கோங்க. இப்போ கடையும் போதே நமக்கு ஃபீல் பண்ண முடியும். அந்த சின்ன வெங்காயம், வரமிளகாய், பச்சை மிளகாய், பூண்டு இந்த வாசனையெல்லாம் சேர்ந்து நல்லா கடையும் போது சூப்பரான வாசனை வருங்க. நீங்கள் இது கூட தண்ணி வந்து தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்க்கலாம். தேங்காய் துருவல் போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டிங்கன்னா தேங்காய் துருவல் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.